அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர் மேல் என்னை நீர் உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவிக்கிறீர். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை நீர் உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவிக்கிறீர் என்று சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். மூன்று காரியங்களை இந்த வசனத்திலே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஒன்று, அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர். இந்த உலகத்திலே நமக்கு விரோதமாய் போராடுகிற சத்துருக்கள் உண்டு, மனுஷிக சத்துரு உண்டு. இங்க இந்த உலகத்தின் அதிபதி எப்பொழுது நம்மை விழலாம் என்று சொல்லி, எப்பொழுது நம்மை விழ தாக்குகலாம் என்று சொல்லி, எப்பொழுது நம்மை சிறை பிடிக்கலாம் என்று சொல்லி அவன் சுற்றித் திரிகிறான். ஆனால் ஆண்டவர் அவனை அவனுடைய எல்லா தந்திரங்களுக்கும் என்னை விலக்கி விடுவிக்கிறவர். பொல்லாத சத்துருவானவன் பாவத்தின் கண்ணியிலே சிக்க வைக்க அவன் நினைக்கும் பொழுது பலவிதமான இன்னல்களின் கண்ணிகளில் சிக்க வைக்க நினைக்கும் பொழுது அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறார். ஆண்டவரே வந்து விடுகிறார். மனுக்குலம் பாவம் செய்த போது மனுக்குலத்தை பாவம் செய்து தேவனை விட்டு பிரித்து விடலாம் என்று சொல்லி பிசாசானவன் தந்திரமாய் பாவம் செய்ய தூண்டி ஏவாளும் ஆதாமும் பாவம் செய்து விட்டார்கள். ஆனாலும் இந்த மனுக்குலத்தின் மேல் ஆண்டவருடைய உள்ளம் அடித்துக் கொண்டே இருந்தது. ஆண்டவர் சமயத்தை எதிர்பார்த்து காத்திருந்தார். ஆகவே தான் வசனம் சொல்லுகிறது, அவர் தேவதூதருக்கு உதவியாக கை கொடாமல் ஆபிரகாமின் சந்ததிக்கு அவர் உதவியாக கை கொடுத்தார் என்று எபிரேயர் 2ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால் 14, 15, 16 வசனங்களில் இது எழுதப்பட்டிருக்கும்.
அவர் தேவதூதருக்கு உதவியாக கை கொடாமல் அவர் ஆபிரகாமின் சந்ததிக்கு உதவியாக கை கொடுத்தார். நம்முடைய சத்துருக்களுக்கு நம்மை விடுவிக்கும்படியாய் இந்த மனுக்குலத்திற்கு சத்துருவாக எழும்பின லூசிபரும் அவனுடைய கூட்டத்திற்கும் விரோதமாக கர்த்தரை எழும்பினார். அவனுடைய எல்லா சதி உபாய தந்திரங்களை முறித்து போடும்படி நம்மை பாவத்தை செய்ய வைத்து பாவத்தின் மூலம் நம்முடைய ஆத்மாவை நரக பாதாளத்தில் தள்ளி போட நினைத்தான். ஆனால் கர்த்தரோ என்றால் நம்மேல் நினைவாயிருந்தார். அவர் என் மேல் நினைவாயிருந்தார். அவர் உங்கள் மேல் நினைவாயிருந்தார். இந்த மனுக்குலத்தின் மேல் நினைவாயிருந்தார். அப்படி நினைவாய் இருந்தபடியினாலே அவரே நம்முடைய சத்துருக்களுக்கு நம்மை விலக்கி விடுவிக்கிறவர். அவனுடைய கையின் பிடியில இருந்து அவன் பாவத்தை செய்ய வைத்தபடியினாலே பாவத்தின் பிடியிலிருந்து விடுவிப்பதற்காக, நம்மை மீட்டெடுப்பதற்காக இயேசுவே அவர் மனிதனாக அவதரித்தார். ஆகவேதான் வசனம் சொல்லுகிறது, பிள்ளைகள் மாம்சத்தின் இரத்தத்தையும் உடையவராயிருக்க அவரும் பிள்ளைகளைப் போல மாம்சத்தின் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தம்முடைய மரணத்தினாலே அழிக்கும்படிக்கு அவர் அப்படி ஆனார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர். அவரே நம்முடைய சத்துருக்களுக்கு நம்மை விலக்கி விலக்கி விடுவிக்கிறவர். அதுக்கு அடுத்து அப்படியே தொடர்ந்து சங்கீதக்காரன் சொல்லுகிறார், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை நீர் உயர்த்தி. நமக்கு விரோதமாய் அநேகர் எழும்புகிறார்கள். சங்கீதக்காரன் சொல்லும்படி சொல்லுகிறார், என்னை விரோதிக்கிறவர்கள் அநேகர் என்று சொல்லி, அது ஏராளமாய் இருக்கிறார்கள் என்று சொல்லி, இந்த உலகத்திலே நம்மை காரணமில்லாமல் பகைக்கிறவர்கள் ஏராளம் உண்டு. நாம் நன்றாய் இருக்கிறதை பார்க்கும் பொழுது பொறாமை கொண்டு எழும்புகிறவர்களும் உண்டு, காரணமில்லாமல் பகைக்கிறவர்களும் உண்டு. அப்படிப்பட்ட பொல்லாத மனுஷர்கள் நமக்கு விரோதமாய் எழும்பும் பொழுது, நமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை நீர் உயர்த்தி என்று சொல்கிறார். யார் விரோதமாய் எழும்புறாங்களோ அவங்களுக்கு முன்னாடியே நம்மளை உயர்த்துகிற தேவன். ஆகவேதான் சங்கீதக்காரன் இவ்வண்ணமாய் எழுதுகிறார், என் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறீர் என்று சொல்லி.
சங்கீதம் 3:3 சொல்லுகிறார், நீரே என் தலையை உயர்த்துகிறவர் என்று. நம்முடைய தலையை உயர்த்துகிற தேவன் அவர். நம்முடைய தலையை உயர்த்துகிற தேவன் அவர். நம் தலையை உயர்த்துவார். இங்கே சங்கீதக்காரன் அதைத்தான் சொல்லுகிறார். எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை நீர் உயர்த்தி என்று சொல்லி, யார் விரோதமாய் எழும்புகிறார்களோ அவர்களுக்கு மேலாக நம்மை உயர்த்துகிற தேவன். அதோடு கூட அல்ல, கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்பு வைக்கிறேன். கொடுமையான மனுஷர்கள் நிறைந்த இந்த உலகத்துல அவருடைய சதி ஆலோசனைகளுக்கும் அவருடைய எல்லா சதி திட்டங்களுக்கும் நம்மை விலக்கி தப்புவிக்கிற தேவன் அவர். கொடுமையான மனுஷனுடைய கரங்களுக்கு நம்மை விலக்கி தப்புவிக்கிற தேவன் அவர். சங்கீதக்காரன் சொன்னார், இந்த உலகத்திலே கொடுமையான மனுஷர்கள் உண்டு, அப்படிப்பட்ட மனுஷர்களுக்கு என்னை விலக்கி தப்புவிக்கிறவர். இந்த மனுஷனிடத்திலிருந்து எப்படி தப்புவிக்கிறது என்று தெரியவில்லை என்று சொல்லி தவிக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொல்றாரு, கொடுமையான மனுஷர்களுக்கு கர்த்தர் விலக்கி தப்புவிக்கிறார். ஆண்டவர் ஒரு மனுஷனை தப்பு வைக்கும் பொழுது அங்கே ஒருவரும் அங்க உள்ள தலையிட முடியாது. கொடுமையான மனுஷனை கர்த்தர் அப்புறப்படுத்துவார். இன்றைக்கும் கூட ஒருவேளை எவ்விதத்திலும் கொடுமையான மனுஷனுடைய கைகளிலே ஏதேனும் விஷயத்தில் நீங்க சிக்கியிருப்பீர்கள், கர்த்தர் அவருடைய கைகளுக்கு விலக்கி உங்களை தப்புவிக்கிறவராயிருக்கிறார். அவருடைய கைகளுக்கு உங்களை விலக்கி தப்புவிக்கிறவராயிருக்கிறார். ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறபடி, அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை நீர் உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவிக்கிறீர் என்ற வார்த்தையின்படி